ஆடி மாதம்ன்றது ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஒரு மாதம் சூரியன் வந்து ஒரு ஒரு ராசியில பிரவேசிக்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம்ன்றது சந்திரனுடைய வீடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அந்த அதிபதி, அந்த ஒரு புதன்னா புதனுக்கு மிதுனம் கன்னி அதிபதி மாதிரி இந்த சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய ஒரு ராசி வந்து கடக ராசி.
ம். ம்.
ஸோ சூரியன் வந்து சந்திரனுடைய வீட்டுல பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் கர்க்கடக மாதம் அதுவா கடக மாதம்னு சொல்லி சொல்லுவா.
ம். ம். ம்.
ஆடி மாதம் நம்ம சொல்றோம்.
ம்.
இது ரொம்ப முக்கியமான மாதம். பொதுவா சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடியதான் அமாவாசைன்னு சொல்லி சொல்லுவா.
ம்.
அந்த சூரியன் சந்திரன் இருக்கு அவளுடைய டிஸ்டன்ஸ் தான் திதி. ஒவ்வொரு நாள் திதி சொல்றோம் பாருங்க, பிரதமை, த்விதியை, திருத்தியை, அது ஒரு பட்சம், வளர்பிறைன்னு சொல்றோம் பௌர்ணமி வரைக்கும்.
ம். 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 ஆமா, ஆமா. ஆமா. ம்.
அப்புறம் தேய்பிறைன்றோம் அமாவாசை வரைக்கும்.
ம். ம். ம்.
அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உரிய டிஸ்டன்ஸ் தான் இது நம்ம அப்படின்னு சொல்லி சொல்றா.
ம்.
இப்படி பார்க்கும்பொழுது அமாவாசையை சூரியன் சந்திரன் இணைந்து இருக்கக்கூடிய மாதம், இணைந்து இருக்கக்கூடிய நாள்.
ம்.
இந்த மாதம் பார்த்தா சூரியன் சந்திரனுடைய வீட்டுல ஒரு மாதம் முழுக்க இருக்கார்.
வீட்லயே இருக்காரு. ஓ.
அமாவாசையை மாதிரி முழுக்க சக்தி உடைய ஒரு மாதமாக இந்த மாதம் இருப்பதினால் மிகவும் புனிதமானது.
ஓ. ம்.
நாம் என்னெல்லாம் கேட்கக்கூடிய வரங்களை தாய் தானே தருவா, அம்பாள் வழிபடக்கூடிய மாதமாவும் இருக்கு.
ஆமா.
இந்த அமாவாசையும் ரொம்ப முக்கியமா இருக்குது, இந்த ஆடி அமாவாசை.
ஓகே, Okay, okay. இந்த வருடம் அமாவாசை வந்து தேதி அளவுல எனக்கு ஆங்கில தேதி அளவுல தெரியுது 20.
ஆடி 8ங்க ஐயா, ஆடி 8 24 ஜூலை 2025 வியாழக்கிழமை.
சரி. ம். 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 ம்.
அன்னைக்கு வியாழக்கிழமையும் குருவுடைய வாரம், குருவுடைய நட்சத்திரம் புனர்வசு நட்சத்திரம்.
ம். ம்.
பொதுவா சொல்றேன், நமக்கு அமாவாசை மட்டும் பார்த்தா போதும், முழுக்க இருக்கு அன்னைக்கு.
ஓ! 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 ம். ம். ம்.
ஆனா இதெல்லாம நமக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு சக்திகள், குருவுடைய கிருப்பை நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு இது இருக்கு.
ம். ம். ஓ!
முக்கியமா அமாவாசையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இரண்டு பார்க்கலாம். ஒன்று வந்து நம்ம உபாசனைக்கு ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு திதியாகவும் முக்கியமா இருக்கு அமாவாசையை.
ம்.
சில முக்கியமான ஜபங்கள்லாம் அன்னைக்கு செய்யலாம்.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் முக்கியமா என்னன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
திதி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு திதிக்கு ஒரு சக்தி இருக்கு.
ம். ம்.
அப்ப அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணாதிகள் செய்து தர்ப்பணங்கள் செய்யலாம், சிரார்த்தாதிகள் செய்யலாம், என்ன முடிகிறதோ முன்னோர்களுக்கு செய்து வழிபடக்கூடிய ஒரு நாளாக அந்த அமாவாசை.
ம். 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 ம்.
அனைத்து மாதங்களிலும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைன்றது சிறப்பானது.
ம். ம். ம்.
அதனால இந்த ஆடி அமாவாசை சிறப்பானது.